வணக்கம் நண்பர்களே வாஸ்து நிபுணர் அப்படின்றவர் வந்து முதல்ல கடவுள் அவதாரம் கிடையாது ஒரு கிளைண்ட்டுக்கு வாஸ்து வீடு அமைச்சு கொடுத்த உடனே அவங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் நிறைவேற மாதிரி வீட்டை நான் மட்டும் இல்லை எந்த வாஸ்து நிபுணராலையும் உருவாக்கி கொடுக்க முடியாது அப்படி என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர் விருப்பம் நிறைவேறாத ஒரு வக்தி அடைந்த ஒரு நபர் என்னுடைய பேஸ்புக்ல கமெண்ட் எழுதுறது குரூப்ல கமெண்ட் எழுதுறது ஏன் என்னுடைய ஸ்டூடெண்டோடைய யூடியூப் சேனல்லாம் போய் கமெண்ட் எழுதுறத வழக்கமா வச்சுட்டு இருக்காரு இப்ப ஸோ அவர்கிட்ட நேரடியாக எடுத்து சொல்லியாச்சு அவர் புரிந்து கொள்றது மாதிரி இல்லை ஸோ தான் இந்த வீடியோ பத்தி போய் ஸோ இந்த வீடியோ முழுக்க பாருங்க உங்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் எதுவும் நடந்திருக்கலாம் அல்லது நடக்க இருக்கலாம் ஒரு வாஸ்துப்படி ஒரு வீட்டை அமைச்சு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஃபில் ஆயிடுச்சா ஆகலையா சோ இது சரியா தவறா அப்படின்றத நீங்க கம்பெனியில் வந்து நண்பர்களே ஒரு நண்பர் வந்து என்னுடைய மாணவர் அவர் என்னுடைய வகுப்புல வந்து கலந்துக்கிறாரு அவர் ஒரு அரசு ஊழியர் விஆர்எஸ் வாங்கிட்டு வீட்டுல ஃப்ரீயா இருக்காரு வகுப்புல வந்து கலந்துக்கிறாரு அவருடைய விருப்பத்தின் பேர்ல அவர் வீட்டுக்கு அவர் வாஸ்து பார்க்க கூப்பிடுறாரு வகுப்புலயே அவர் வீட்டுல உள்ள சுட்டி காமிச்சாச்சு பட் இருந்தாலும் சிவில் சார்ந்த வேலை அப்படின்றதுனால அவர் நம்மள நேரடியாக கூப்பிடுறாரு நேரடியாக வந்து வீட்டுக்கு போறோம் வீட்டுல போய் பார்த்தா தென்மேற்குல பூஜா வடகிழக்குல ஒரு குளியலை வடமேற்குல உள்முறை மாடிப்படி மத்த அமைப்புகள் சரியா இருக்கு பலன்கள் அந்த சொல்லியாச்சு அந்த வீட்டுடைய பெண்மணி வந்து பூஜா எடுக்கிறது ரொம்ப போராட்டத்தை போறதா அவங்க எடுக்கிறாங்க பூஜா மாத்தியாச்சு அந்த குளியலறை மாத்தியாச்சு வீட்டுக்குள்ள கூடிய இந்த மாடிப்படியை வந்து மாத்த முடியல ஏன்னா சில கட்டுமானங்களை வந்து மாத்த முடியாது பிளான் பண்ணியே ஆரம்பத்துல கட்டும்போது சரியா கட்டிட்டா சரியா கட்டிக்க முடியும் ஒருவேளை தவறா கட்டிட்டோம்னா சில இடங்கள்ல மாத்த முடியறது இல்லை மாற்றவும் முடியாது ஸோ இதெல்லாம் சரி செய்யும் பொழுது அவங்களுக்கு வேண்டிய ஒரு எம்எல்எம்ல போட்டிருந்த பணம் வந்து ஏன் மூலமாகவே ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அவங்களுக்கு செட்டில் ஆகிடுச்சு ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஹாப்பி யாராவது ஒரு ஜோதிடருடைய தூண்டுதல்ல அவங்க பசங்களுக்கு வந்து இந்த குறிப்பிட்ட வயதில் கல்யாணம் பண்ணலை அப்படின்னா அவருக்கு இரண்டு திருமணம் அப்படின்னு யாரோ ஒரு ஜோதிடர் சொல்லியிருக்காங்க அதை நம்பிட்டு பையனுடைய விருப்பத்தையும் கேட்காம இவங்க விருப்பத்துக்கு அந்த பையனை திருமணம் பண்ணுறாங்க ஸோ சில காலங்கள் ஓடுறது அவங்க மகனும் மருமகளும் பிரிஞ்சிடுறாங்க மியூச்சுவலாவே அவங்க பிரிஞ்சிடுறாங்க ரெண்டு பேருமே ஐடியில் வேலை பார்க்கணும் ஸோ இன்னைக்கு ஐடில வேலை பார்க்கக்கூடிய கல்ச்சர் எப்படி இருக்குன்றது ஸோ எல்லாத்துக்குமே தெரியும் லிவிங் லைஃப்ல இருக்கக்கூடிய இந்த காலத்தில் ஸோ அவங்களே மியூச்சுவலா பிரிஞ்சு அவங்க அவங்க வேலை பார்க்கறதுக்கு கிளம்பியாச்சு பட் இந்த பர்சன் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் விருப்பப்பட்ட மாதிரி பையனோட வாழ்க்கை அமையலை அவர் என்ன விருப்பப்பட்டாருன்றது நம்ம கிட்ட வெளிப்படையாகவும் சொல்லலை விருப்பப்பட்ட மாதிரி அமையலை எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல நான் வாஸ்து பார்த்த பிறகு வாழ்க்கை வீணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேஸ்புக்லையும் சரி என்னுடைய குரூப்லையும் சரி என்னுடைய ஸ்டூடெண்டோடைய குரூப்லயும் சரி என்னுடைய அவருடைய யூடியூப் சேனல்லையும் போய் கமெண்ட்லாம் எழுதிட்டு இருக்க ஸோ நேரடியாகவே கூப்பிட்டு சொல்லியாச்சு நீங்க வந்து கொஞ்சம் காலம் பொறுமையா இருங்க இவ்வளவு நல்லது நடந்திருக்குது இனியும் நல்லது நடக்கிறதுக்கான காலம் உங்களுக்காக இருக்கு பொறுமையா இருங்க உங்க விருப்பத்துக்கு மா நடந்துருச்சு அப்படின்றதுக்காக வாஸ்த குத்த சொல்றதோ வாஸ்து நிபுணர்கள் குத்தம் சொல்றதோ முதல்ல தவிர்த்திருங்க அப்படின்னு சொல்லப்பட்டது பட் இதுக்கு நடுவில் வந்து அவருடைய பெயர் சரியில்லை அப்படின்னு போய் நியூமராலஜி பண்ணி பெயர் மாத்திருக்காரு இன்னும் என்னென்ன பரிகாரங்கள் பண்ணியிருக்காருன்றது நமக்கு தெரியல ஓகே இந்த வீடியோ மூலமா இந்த ஸ்டோரி மூலமா அவங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா என்னுடைய ஃபாலோயர்ஸ் என்னுடைய ஸ்டூடண்ட் ஈவன் தமிழ்நாட்டில் எந்த ஒரு வாஸ்து நிபுணரை கூட்டம் நீங்க வாஸ்து பார்த்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்கு நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே உங்க வாழ்க்கை அமையுமா அப்படின்னு கேட்டா அவங்க ஒரு பெரிய கேள்விக்குரிய வைத்துக் கொள்ளுங்கள் பெரும்பாலான கேஸ் அவங்க ஆசைப்பட்டதை விட சூப்பராக அமைஞ்சிருக்கு பெரும்பாலான கேஸ் அவங்க ஆசைப்பட்டதை சம் பர்சன்டேஜ் தான் அமைஞ்சிருக்கு ஸோ அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குது அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது அவங்களுடைய கர்மம் எப்படி இருக்குன்னு தெரியாது அவங்களுடைய மூதாதையர்கள் வீடு எப்படி இருக்குன்னு தெரியாது பூர்வீக வீடு எப்படி இருக்குன்னு தெரியாது அவங்களுடைய சந்ததிகளை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது ஸோ நாங்கள் எல்லாமே ஒரு வழிகாட்டி முன்னாடி இந்த மாதிரி ஒரு தவறு உள்ள வீட்டில் இருந்தீங்களா இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கீங்க ஸோ அதை தவறு சரி பண்ணிட்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழுங்க அப்படின்ற ஒரு வழிகாட்டி தான் ஒரு கைடு மட்டும் தான் ஆயிரக்கணக்கான வீடுகளை பார்த்துருக்கோம் அந்த மாதிரியான வீடுகள்ல இந்த தவறு இருக்குது அந்த மாதிரியான பிரச்சனை அவங்க அனுபவிக்கிறாங்க அந்த மாதிரி நீங்க மீண்டும் உருவாக்கி கஷ்டப்படாதீங்க அப்படின்ற ஒரு ஒன்லி கைடர் மட்டும் தான் அதனால் அதனால ஒரு வாஸ்து நிபுணர் சொல்லி உங்களுக்கு சாதகமா நடக்கல அப்படின்றதுக்காக வாஸ்த குறை சொல்கிறதோ வாஸ்த புறம் வாஸ்து நிபுணர்களை போய் கண்டப்படிக்கு அசிங்கமாக பேசுகிறதையும் முதல்ல தவிர்த்துருங்க ஸோ இந்த பதிவு என்னுடைய ஒரு ஃபாலோயருக்கு மட்டும் என்னுடைய ஒரு கிளைண்ட்டுக்கு மட்டும் இல்லை இது பொதுவாக எல்லாத்துக்குமே போய் சேரணுன்றதுக்காக தான் ஸோ இந்த ஆதகத்தை வந்து நீங்கள் பதிவிட்றேன் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பதிவுகள் என்னோட சேனலில் இல்லை ஸோ இதுதான் முதல் முறை இதுதான் கடைசி முறையாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான்